நாங்க நாகரிகமான மரியாதையான அரசியல் தான் பண்றோம், ஆனா நீங்க எல்லாம் மீறினீங்கன்னா நாங்களும் எல்லாம் மீறுவோம் அப்படி மாதிரி சொல்லி தமிழக அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கஞ்சா உதயநிதி அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த திமுக காரணங்க சரியான தற்குறிகள் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் திட்டிருக்காரு. அது பற்றி தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக தமிழக பாஜக ஒரு தரமான தேர்தல் விளம்பரத்தை இறக்கியிருக்காங்க. அதை பார்த்த இந்த டயர்கள், ஊபிஸ்கள் இவங்க எல்லாருமே பயங்கரமா கதறிட்டு இருக்காங்க. அவனுங்க எதனால அப்படி கதறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கூடவே சர்ச்சைக்குரிய திமுக எம்பி திரு ஆ ராசா அவர்களை ஆதாரங்கள் வச்சு, பல ஆதாரங்கள் வச்சு பயங்கரமா பிதிக்கி எடுத்துட்டு இருக்காங்க தமிழக பாஜக. அது குறித்தும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம். தொடர்ந்து எல்லா தேர்தல் பிரச்சாரங்களிலும் தமிழக அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மோடியை விமர்சனம் பண்றேன்னு சொல்லி அவதூறு செய்திகளை தான் பரப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. இருபத்தி ஒன்பது பைசா மோடி அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பேசிட்டு வராரு. தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அப்பவே சொல்லியிருந்தாரு, இதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் இருபத்தி ஒன்பது பைசா மோடின்னு சொன்னார்னா கஞ்சா உதயநிதி நாங்க சொல்வோம், டாஸ்மார்க் உதயநிதி நாங்க சொல்வோம், சாராய உதயநிதி நாங்க சொல்லுவோம், அப்புறம் பியர் உதயநிதி நாங்க சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் அப்பவே எச்சரிக்கை விடுத்திருந்தாரு. நேற்றே நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் நாமக்கல்ல பிரச்சாரத்திற்காக போயிருந்தாரு. அப்போ இந்த விவகாரம் எல்லாத்தையுமே சொல்லி திமுகவினர் சரியான தற்குறிகள், அவங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படி மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. கூடவே அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கஞ்சா உதயநிதினு சொல்லியிருந்தாரு. எல்லாருமே இதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கஞ்சா உதயநிதினு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. கூடவே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் விலை உயர்வு முதல்வர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பட்ட பேரு வச்சிருக்காரு. அதாவது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், இவங்க ரெண்டு பேருக்குமே நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பட்ட பெயர்களை வச்சிருக்காரு. இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்களேன். கோட்டை தாண்டினால் நாங்களும் தாண்டுவோம் அண்ணாமலை. நாங்கள் மரியாதை அரசியல் செய்தாலும் நீங்கள் கோட்டை தாண்டினால் நாங்களும் தாண்டுவோம். இருபத்தி ஒன்பது பைசா மோடி என்று அழைக்க சொன்னால் கஞ்சா உதயநிதி என்று சொல்ல வேண்டும். ஈரோட்டில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பரப்புரை. அதாவது நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கெல்லாம் போகும்பொழுது இதுக்கப்புறமா நீங்க மோடியை இருபத்தி ஒன்பது பைசா மோடின்னு கூப்பிடணும் அப்படி மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு. மத்திய அரசுக்கு ஒரு ரூபாய் நம்ம கொடுத்தோம்னா அவங்க ரிட்டர்ன் நமக்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் தராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யான செய்தி பரப்பிட்டு வராங்க இல்லையா, அதை வைத்து நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இதுக்கப்புறம் நீங்க எல்லாருமே மோடி அவர்களை இருபத்தி ஒன்பது பைசா மோடின்னு தான் கூப்பிடணும் அப்படி மாதிரிலாம் தேர்தல் பிரச்சாரத்துல பேசிட்டு வந்துட்டு இருக்காரு போல. அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் உங்களை இருபத்தி ஒன்பது பைசா மோடின்னு சொல்ல சொன்னாங்கன்னா நாங்க கஞ்சா உதயநிதின்னு சொல்ல சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இது நடந்தது ஈரோட்ல. ஈரோட்டு தேர்தல் பிரச்சாரத்துல அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. அப்புறம் நைட்டே பாத்தீங்கன்னா நாமக்கல்லுக்கு அண்ணாமலை அவர்கள் போயிருக்காரு. அங்க பிரச்சாரம் பண்ண போயிருக்காரு. அங்க இதை விட இன்னும் தரமான சம்பவங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அங்கதான் பாத்தீங்கன்னா இந்த திமுக தற்குறிகள்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரு. இந்த குட்டி கிளிப்பிங் பாருங்க.
ஆனா இவங்க சொல்ற கணக்கு என்னங்க?
மோடி அவர்கள் தமிழக அரசுக்கு நேரடியாக நிதி எவ்வளவு கொடுக்கிறாங்க அது மட்டும்தான் கணக்கு பார்ப்பாங்க. மோடி அவர்கள் மக்களுக்கு நேரடியாக கொடுக்கக்கூடிய திட்டங்களை கணக்கு பார்க்க மாட்டாங்களாம். தற்குறிகள், தற்குறி, தற்குறி, எதுவுமே தெரியாத தற்குறி. அப்பா பேரு தாத்தா பேரை வச்சு அரசியலுக்கு வந்தவன். ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போய் நம்ம குழந்தைங்க மாதிரி படிச்சு கஷ்டப்பட்டு ஒரு நாலு வேலைக்கு போய் உண்மையாலுமே வேர்வை சிந்தி உழைத்திருந்தால் கொஞ்சமாச்சு அறிவு இருக்கும். அடிப்படையில அறிவே இல்லாத தற்கொலைகள் தான் இது போன்ற பொய்யை பேசிக்கொண்டு தெரிவார். இன்னைக்கு நாம ஒரு பேர் வைப்பாங்க. சரி, திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்துல ஆட்சிக்கு வந்தது கஞ்சா புழக்கம் அதிகமாயிருக்கு இல்லைங்களா? கஞ்சா புழக்கம் அதிகமாயிருக்கு. நகர்ப்புறத்திலிருந்து பட்டி தொட்டி எல்லாம் கிராமம் எல்லா பக்கமும் கஞ்சா சுத்திட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த கஞ்சாக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக்க சமீபத்தில் அரசு ஜாஃபர் சாதிக்கோட சுத்தி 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 உதயநிதி ஸ்டாலின் போட்டோ எடுத்துக்கிட்டார். ஜாஃபர் சாதிக் நடத்தக்கூடிய சினிமா படம் தயாரிக்கிற கம்பெனிக்கு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மனைவி சிறப்பு விருந்தினரா போய் படத்தை ரிலீஸ் பண்றாங்க. அப்ப உதயநிதி ஸ்டாலினுக்கு கஞ்சா உதயநிதி ஸ்டாலின் பேர் வைக்கலாங்களா? நீ மோடி ஐயா பேர் வைக்கிற, நாங்க பேர் வைக்கிறோம் உங்களுக்கு. கஞ்சா உதயநிதி ஸ்டாலின் பேர் வைப்போமா? இப்படித்தான் ஐயா தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. பொய்யை பேசிக்கொண்டு ஒரு பொதுமக்களை பொய்யை பேசி பொய்யை பேசி பொய்யை பேசி மக்கள்கிட்ட பொய்யை பேசிக் கொண்டிருக்கிறார். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னைக்கு முதலமைச்சர் பேர் பேர் வைக்கலாங்களா? விலை உயர்வு முதலமைச்சர் வைக்கலாமா? எதை பார்த்தாலும் விலையை உயர்த்தி வச்சிருக்காங்க. மின்சார கட்டணம் வளைச்சு வளைச்சுங்க. இதுக்கு முன்னாடி கரண்ட் பில் ஏத்துவாங்க. ஆனா இந்த முதலமைச்சர் மட்டும்தான் கரண்ட் பில்ல சும்மா ஏத்தல, நீங்க தப்பிச்சு கூடாதுன்னு நிலை கட்டண உயர்வு, பீக் அவர் மின்சார உயர்வு, சோலார்ல இருந்து ஒருவேளை பவர் எடுத்தீங்கன்னா அதுவும் உயர்வு. சுத்தி வளைச்சு அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல ஐயா, ஒரு மனுஷனை வடிவேல் சொல்லுவாங்க, சுத்தி சுத்தி அடிக்கிறாங்க. அந்த மாதிரி மின்சார கட்டணம் மட்டுமே எல்லா பக்கத்திலையும் உயர்த்தி இருக்கக்கூடிய ஒரே ஒரு தமிழக முதலமைச்சர் யாருன்னா மு க ஸ்டாலின் அவர். சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு, பால் விலை உயர்வு, தயிர் விலை உயர்வு, நீர் வரி உயர்வு, எல்லாத்தையும் உயர்த்திட்டு நீ ஸ்டாலின் அவர்கள் வந்து பொய் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த முப்பத்தி மூன்று மாத காலமாக தமிழகத்துல நல்லாட்சி திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்திருக்கின்றோம் என்று சொல்றார். ஐயா விடியலாட்சி தர்றேன் விடியலாட்சி தர்றேன்னு நமக்கு எல்லாம் சுடுகாட்டுக்கு போற அந்த பாதையை காமிச்சிருக்கிறாங்க இல்லைங்களா? முப்பத்தி மூன்று மாத காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் நமக்கு விடியலாட்சி கொடுக்கின்றேன் விடியலாட்சி கொடுக்கின்றேன் என்று சுடுகாட்டுக்கு செல்லக்கூடிய பாதையை மட்டும்தான் காண்பித்திருக்கின்றாரோ தவிர எதுவுமே நினைக்கல. ஏன் இதே மாவட்டம்
முப்பத்தி மூன்று மாதங்களாக ஆட்சி செய்யக்கூடிய திமுக விடியல் தர விடியல் தரேன்னு சொல்லி சுடுகாட்டுக்கான பாதையை தான் காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இல்ல முக்கியமா அண்ணாமலை அவர்கள் சொன்ன விஷயம் பாத்தீங்கன்னா, அப்பா பேரு தாத்தா பேரு இதெல்லாம் வச்சுக்கிட்டு அரசியல் வந்தவங்களுக்கு அடிப்படை அறிவு கூட இருக்காது, அடிப்படை அறிவு இல்லாதவங்களா இதை மாதிரிதான் தற்குறித்தனமா பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் இந்த வாரிசு அரசியலை மையப்படுத்தி போட்டு தாக்கியிருக்காரு. நெக்ஸ்ட் ஜாஃபர் சாதிக் கூட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சுத்தி சுத்தி போட்டோ எடுத்திருக்கிறாரு, அதனால நாம உதயநிதி அவர்களை கஞ்சா உதயநிதினு சொல்லலாமா அப்படிங்கிறதையும் இவர் சொல்லியிருக்காரு. அதாவது நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு இல்லையா, அவர் எப்ப பார்த்தாலும் ஒரு போட்டோ வந்து காமிச்சிட்டு இருக்காரு. ஒரு போட்டோல இபிஎஸ் ஓட போட்டோ, மோடி அவருடைய போட்டோ, பாஜக இருக்கிறவங்களோட போட்டோ, அதிமுக இருக்கக்கூடியவர்களோட போட்டோ, இவங்க யார் யாருக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்களோ அவங்களுடைய போட்டோஸ்லாம் ஒரு சில போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு இதை பாருங்க இதை பாருங்க இதை பாருங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டு வராரு. அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் பாத்தீங்கன்னா ஜாஃபர் சாதிக் கூட இவர் சுத்தி சுத்தி போட்டோ எடுத்துக்கிறாரு, அதனால உதயநிதி ஸ்டாலினை கஞ்சா உதயநிதினு சொல்லலாமா அப்படிங்கிற கேள்வியை அண்ணாமலை அவர்கள் எழுப்பியிருக்காரு. அண்ட் ஆல்சோ தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இவர் பட்ட பேர் வச்சிருக்காரு, விலை உயர்வு முதல்வர், உயர்வு முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா எல்லா விலையும் ஏத்திட்டாங்க, எல்லா டாக்ஸ் விலையும் ஏத்திட்டாங்க, பால், தயிர், மோர், அப்புறம் இந்த கரண்ட் பில்லு சொல்லிட்டு எல்லாத்தோட விலையுமே அவங்க ஏத்திட்டாங்க. இந்த பத்திரப்பதிவு விலையெல்லாம் கூட ஏத்திட்டாங்க. சோ அதனால இவரை விலை உயர்வு முதல்வர்னு நாம சொல்லலாம் அப்படின்ட்டு அண்ணாமலை அவர்கள் இங்க சொல்றாரு. நெக்ஸ்ட் தமிழக பாஜக ரிலீஸ் பண்ண இந்த விளம்பரம், தேர்தல் விளம்பரத்தை தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி பாஜக மேலிடம் ஒரு விளம்பரத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது குறித்து நான் அந்த சேனல்ல பேசியிருக்கேன், அது சீக்கிரமா நான் ஷெடியூல்ல போட்டுறேன், அப்ப நீங்க அதை போய் பாருங்க. இப்ப நாம தமிழக பாஜக வெளியிட்ட இந்த தேர்தல் விளம்பரத்தை பார்க்கலாம். இதை கொஞ்சம் பாருங்க. தமிழும் தமிழகமும் தலைநிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, இனி பயம் எதற்கு, வாக்களிப்பீர் தாமரைக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு இந்த வீடியோவை போட்டிருக்காங்க. தயவு செய்து பாருங்க.
என்ன தம்பி, நாட்டோட எதிர்காலமே நீங்க தான், ஓட்டு போட மாட்டேன்றீங்க?
இத்தனை வருஷம் ஓட்டு போட்டு என்ன மாறி இருக்கு? அண்ணா, மக்களுக்கு நல்லது பண்ண ஒரு அரசியல்வாதி சொல்லுங்க.
ஏன் இல்ல? இதே இடத்துல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சைக்கிள்ல டீ வித்துக்கிட்டு இருந்தேன். கடன் வாங்கியாவது ஒரு கடை போடலான்னு ஆசைப்பட்டேன். ஒருத்தன் கூட கடன் தரலையே. என் வாழ்க்கை அந்த சைக்கிள்லயே போயிடுமோன்னு பயமா இருந்துச்சு. அப்பதான் பிரதமரோட அந்த முத்ரா திட்டத்தை பார்த்தேன். என்னையும் நம்பி கடன் தந்தாரு. இன்னைக்கு ஒரு கடையை வச்சு கௌரவமா வாழ்ந்துட்டு இருக்கேன். டிஜிட்டல் இந்தியா, இதையும் அவர் தான் கொண்டு வந்தாரு.
தமிழக பாஜகவுடைய இந்த விளம்பரத்தை பற்றி நம்ம அப்புறமா பார்க்கலாம். நீங்க திமுகவுடைய தேர்தல் விளம்பரங்களை பாத்தீங்களா? சொல்ல முடியாது. இந்த வீடியோ நீங்க கிளிக் பண்ணும்போது கூட திமுகவுடைய ஆட் வந்திருந்தாலும் வந்திருக்கலாம். திமுகவுடைய விளம்பரத்துல எந்த விதமான லாஜிக்கும் இருக்காது. சில தற்கொலை மீம் கிரியேட்டர்ஸ் எல்லாம் இருக்கானுங்க, அவனுங்க ஏதாச்சும் ஒன்னத்தை கலாய்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கண்ட மேனிக்கும் நினைத்தியோ வீடியோ பண்ணிட்டு போட்டுட்டு இருப்பாங்க. ட்ரோல் வீடியோ, ஃபன்னி வீடியோ சொல்லிட்டு போட்டுட்டு இருப்பானுங்க இல்லையா? அத மாதிரிதான் இந்த திமுகவுடைய தேர்தல் விளம்பரமானது இருக்கு. ட்ரோல் வீடியோ மாதிரி ஃபன்னி வீடியோ மாதிரி தான் இருக்கே தவிர எந்த விதமான லாஜிக்கும் ஸ்டோரி லைனும் இல்லவே இல்லை. திமுக தமிழகத்துல ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சு. இந்த மூணு வருஷத்துல திமுக என்னென்னலாம் பண்ணிருக்காங்க, இவங்க மறுபடியும் வின் பண்ணாங்கன்னா என்ன மாதிரியான திட்டங்கள்லாம் கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத சொல்லி இவங்க விளம்பரம் பண்ணியிருந்தாங்கன்னா பரவாயில்ல. ஆமா, ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்ணாங்க சொல்றதுக்கு ஏதாச்சும் உருப்படியா பண்ணியிருந்தா தானே அதெல்லாம் சொல்லி வீடியோ பண்ண முடியும். இவங்க வந்ததுல இருந்து எல்லாத்தோடைய விலையை ஏத்திருக்காங்களே தவிர உருப்படியா வேற ஏதாச்சும் பண்ணியிருக்காங்களா? மத்திய அரசு செய்யக்கூடிய காரியங்களுக்கும் மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கும் இவங்க கூச்சப்படாம ஸ்டிக்கர் ஒட்டினாங்க இல்லையா, அது தவிர்த்து வேற என்னத்தை இவங்க செஞ்சாங்க? நாங்க இது மாதிரிலாம் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம், மத்திய அரசனுடைய திட்டத்துக்கு நாங்க இவ்வளவு அழகா ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம் பாருங்க அப்படிங்கிறதையா விளம்பரமா பண்ணி போட முடியும்? முடியாது. அதனாலதான் இந்த குழந்தைங்க மாதிரி ட்ரோல் வீடியோஸ் மாதிரி இந்த அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டு வராங்க. இந்த முறை நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படிங்கிற அந்த பாட்டை எங்கேயுமே போட்டிருக்க மாட்டாங்க. அந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், அந்த ஒரு வீடியோவை நீங்க பெருசா எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. அதுக்கான காரணம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் இவங்க வெற்றி பெறுவதற்கு பெரிய சப்போர்ட்டா இருந்தது இந்த ஒரு பாடலு. எங்க பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் இந்த ஒரு பாட்டு தான் வந்துட்டே இருந்தது. ஒரு கட்டத்துல அந்த பாட்டு எனக்கு பயங்கர மனப்பாடமாவே ஆயிடுச்சு. சும்மா இருக்கும்போது ஹம் பண்ற அளவுக்கு அந்த பாட்டு மண்ணில ஏறி போச்சு. அந்த அளவு இந்த பாட்டை போட்டு திணிச்சாங்க நம்ம கிட்ட. இந்த ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு. இந்த பாட்டு நல்லாதான் இருந்தது, ஓகேங்களா? பாட்டு எல்லாமே நல்லாதான் இருந்தது. எதனால அவங்க இந்த தேர்தலுக்கு அந்த பாட்டை யூஸ் பண்ணல? கொஞ்சம் சொல்லுங்களா பார்ப்போம். வேற ஒண்ணும் கிடையாது, விடியல் தர போறோம் விடியல் தர போறோம் சொல்லி மக்களை நல்லா ஏமாத்தினாங்க இல்லையா? இந்த பாடலை போட்டோம்னா இதை கேட்டு மக்கள் இங்க இருக்கக்கூடிய ஜனங்க காண்டாயிடுவாங்க, அப்புறம் நம்மள காரி துப்பி கழுவி ஊத்துவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்துல இந்த பாட்டை எங்கேயுமே அவங்க போடவே இல்லை. இப்ப அப்படியே நாம பாஜக வெளியிட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோஸ்குள்ள வரலாம், இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வரலாம். பாஜக ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோலையும் பாருங்களேன், லாஜிக் இருக்கும். பாஜக கடந்த பத்து ஆண்டுகளாக என்னென்னலாம் பண்ணிருக்காங்க, என்னென்னலாம் திட்டங்கள் அவங்க கொண்டு வந்திருக்காங்க, என்னென்னலாம் மக்களுக்கு தேவையான விஷயங்கள் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத அவங்க one by one one by one தொடர்ந்து பேசிட்டே வராங்க. தொடர்ந்து மக்கள் கிட்ட அதை கொண்டு போய் சேர்த்துட்டே வராங்க. அதுல ஒரு லாஜிக் இருக்கு. உண்மையாகவே அந்த மக்கள் பயன்பெற்ற மக்கள் இருப்பாங்க இல்லையா, திட்டத்தினால பயன்பெற்ற மக்கள், அந்த மக்களை வச்சு அவங்க வீடியோ பண்ணியிருக்காங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த கோஷ்டிகள் கிட்ட சொல்றதுக்கு பாயிண்ட் கிடையாது. இந்த மூணு வருஷத்துல என்ன பண்ணிருக்கோம் சொல்றதுக்கு ஒரு பாயிண்ட்டும் கிடையாது. அதனாலதான் ட்ரோல் வீடியோஸ் மாதிரி ஃபன்னி வீடியோஸ் மாதிரி வெறும் கலாய்க்கிறாங்க. அதிமுகவை பாஜகவை மோதிய கலாய்க்கிற மாதிரியான விளம்பரங்கள் எடுக்கிறாங்களே தவிர உருப்படியா இவங்க செஞ்ச விஷயத்த விளம்பரமா அவங்க போடவே இல்லை. இதை வச்சே நீங்க புரிஞ்சிக்கலாம் இவங்களோட லட்சணம் எப்படி இருக்குன்னுட்டு. அப்படியே சர்ச்சைக்குரிய திமுக எம்பி திரு ஆ ராசா அவர்களை குறித்து தமிழக பாஜக ஒரு வீடியோ ஒண்ணு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. வாக்கு கேட்கும் போது கடவுள் மேல் இருக்கும் மரியாதை தேர்தல் முடிந்ததும் காணாமல் போய்விடுகிறது எப்படி? திமுக ராஜா, அதாவது ஆ ராசா அவர்களை அட்டாக் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோவை கொஞ்சம் பாத்துருங்க.
ஒருவரை இன்னொரு சகோதரனாக, ஒரு குரங்கை இன்னொரு சகோதரனாக, இன்னொரு குரங்கை ஆறாவது சகோதரனாக ஏற்றுக்கொண்ட ராமாயணத்துக்கு பேர் தான் மனித நல்லிணக்கம் என்று சொன்னால் நீ சொல்ற ஜெய் ஸ்ரீராம் சி இடியட்.
என் மனைவி இருக்காங்க. அவங்க வந்து சனிக்கிழமை ராமர் கோயில் கும்பிட்டாங்க. வியாழக்கிழமை புருஷனுக்காக எனக்காக இருந்தாங்க. அப்புறம் திங்கக்கிழமை சிவனுக்காக இருந்தாங்க. மூணு நாள் விரதம் இருப்பாங்க. அவங்களுக்கு பூஜை ரூம்லாம் இருக்கு. இன்னும் அது அப்படியே தான் இருக்கு. ஆனா நான் ஒரு பக்கம் ஒரு நாள் கூட உள்ள போனதில்லை. எனக்கு நம்பிக்கை இல்லை, அந்த அம்மாவுக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க எல்லாத்துக்கும் நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கை இருக்குங்க, கடவுளை கும்பிட்டு அது என்ன ஒன்னும் பிரச்சனை இல்லையே.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
நீ சொல்ற ஜெய் ஸ்ரீராம் சீ.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
நம்பிக்கை இருக்குங்க, கடவுளை கும்பிட்டு அது என்ன ஒன்னும் பிரச்சனை இல்லையே.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே?
என்னடா சொல்ற?
ஆன்மீகம் என்பதும் பக்தி என்பதும் தனி மனித தேவைக்காக.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துனே, உன் கையை தாராளமா குத்துனே.
எல்லா கட்சிக்காரன்.
திமுக எம்பி திரு ஆ ராசா அவர்கள் திடீர்னு ராமர் குறித்து இப்படிலாம் பேசியிருந்தார் இல்லையா, என்னுடைய மனைவி ராமர் பக்தை, அவங்க இது மாதிரி விரதம்லாம் இருப்பாங்க, எனக்காக கோயிலுக்கெல்லாம் போவாங்க, அது பண்ணுவாங்க இது பண்ணுவாங்களா சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா நெட்டிசன்கள் குழம்பிட்டாங்க. முக்கியமா பாஜக காரங்க என்ன இப்படி எல்லாம் பேசுறாரு அப்படி மாதிரி அவங்க குழம்பிட்டாங்க. அப்புறமா நிறைய பேரு திரு ஆ ராசா அவர்கள் சொன்ன அந்த விஷயத்துக்கு கீழே எது மாதிரியான கமெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்கன்னா, திரு ஆ ராசா அவர்களுடைய மனைவி இறந்தப்போ அவங்கள கிறிஸ்துவ முறைப்படி தான் இது பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபியூனரல் எல்லாம் நடக்கும் பாத்தீங்கன்னா அது எல்லாமே கிறிஸ்துவ முறைப்படி தான் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்பொழுது எப்படி அவங்களுடைய மனைவி ராமர் பக்தையா இருப்பாங்க, அவங்க வீட்டுல எப்படி பூஜை அறை இருக்கும், அவங்க எப்படி விரதம் இருப்பாங்க, அவங்க எப்படி சிவன் கோயிலுக்கெல்லாம் போவாங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தொடர்ந்து எல்லாருமே கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. பட் அதுக்கான பதில்கள் திரு ஆ ராசா அவர்கள் சொல்லவே இல்லை. பத்து நாளைக்கு முன்னாடி தான் ராமரை குறித்து இவ்வளவு இழிவா ஆ ராசா அவர்கள் பேசியிருந்தாரு. அதுக்கு முன்னாடிலாம் கூட ரொம்ப அருவருப்பாலா திரு ஆ ராசா அவர்கள் பேசியிருக்காரு. இப்ப தேர்தல் நேரம் அப்படிங்கிறதுனால இப்படி அந்த பெட்டி அடிச்சிருக்காரு. சோசியல் மீடியா மூலமாக தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இந்த ரெண்டு தேர்தலுமே திமுக வின் பண்ணாங்க. மோடி அலைய இவங்க தான் உருவாக்கி இருக்காங்க. அதாவது நாங்க தான் செயற்கையா மோடி அலைய உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி திருமாவளவனே சொல்லியிருக்காரு. இப்போ அதே சோசியல் மீடியா மூலமாக தான் இந்த திமுகவுடைய ஆட்சி முடிவுக்கு வரப்போகுது. மக்கள் அன்றாட வாழ்க்கையில படுற கஷ்டத்தை அப்படியே சோசியல் மீடியால சொல்லி இந்த திமுகவை நாரடிச்சுட்டே வந்துட்டு இருந்தாங்க. முக்கியமா இந்த புயல் மழை வெள்ள காலகட்டத்துல திமுக எதை மாதிரியான ஆட்சி பண்றாங்க, அவங்க என்னென்னலாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத அந்த மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் எப்படிலாம் பேசியிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். அதே மாதிரி திரு ஆ ராசா உட்பட பல திமுக நிர்வாகிகள் செய்யக்கூடிய பல விஷயங்கள் எல்லாமே சோசியல் மீடியா மூலமாக தான் பூதாகாரமா வெடிச்சிருக்கு. நீங்களே பாருங்க, பத்து நாளைக்கு முன்னாடி அப்படி பேசின திரு ஆ ராசா அவர்கள் இப்ப எப்படி பேசியிருக்காருன்னு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த சோசியல் மீடியா தான். இந்த சோசியல் மீடியால இவங்க எது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிருக்காங்க, எப்படிலாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத அடிக்கடி மக்கள் பார்த்துட்டே வராங்க இல்லையா? சோ அவங்களுக்கு ஒரு அச்சம், நாம இந்த தேர்தல தோத்துற போறோம் அப்படிங்கிற ஒரு பயம். அதனாலதான் இப்படி மாத்தி மாத்தி பேசிட்டு வராங்க. பார்ப்போம், மக்கள் இவங்க போடுற இந்த நாடகத்தெல்லாம் நம்பி ஏமாந்து மறுபடியும் திமுகவுக்கே ஓட்டு போட போறாங்களா, இல்லைன்னா அவங்களுக்கு ஓட்டு போடாம திமுகவை வீட்டுக்கு அனுப்ப போறாங்களா அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்து இருந்து பார்ப்போம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு நாம் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க, நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய ஒரு நாலு புகைப்படம் இல்ல மூணு புகைப்படம் போட்டு அடுத்து என்ன என்னவாக இருக்கும் கமெண்ட் பண்ணுங்க மக்களே அப்படிங்கிற மாதிரி நம்முடைய தினமலர்கார கலாச்சி விட்டுருக்கான். ஃபர்ஸ்ட் எய்ம்ஸ் மருத்துவமனை, அப்புறமா நீட்டு முட்டை, அப்புறம் அந்த போட்டோ பாருங்க, முப்பத்தி ரெண்டு பல்லும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரியுது அப்படி மாதிரி சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த போட்டோ இதை போட்டிருக்காரு. நாலாவதா எந்த போட்டோ வரும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டு வச்சிருக்காங்களே, அந்த கொஸ்டின் மார்க் போட்டிருக்காங்களே, அங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர், முக்கியமா இந்த நெட்டிசன்கள், இந்த சங்கிகள் என்ன பண்ணிருக்காங்க, ஜாஃபர் சாதிக் கூட இருக்கக்கூடிய போட்டோஸ், இந்த போட்டோஸ் எல்லாம் தொடர்ந்து போட்டுட்டே வந்துட்டு இருந்தாங்க. அடுத்த போட்டோ இதுதான், அடுத்த போட்டோ இதுதான், அடுத்த போட்டோ இதுதான் அப்படிங்கிற மாதிரி இவங்க பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரியான சட்டை பிடிச்ச பசங்க இவனுங்க. அடுத்து பாருங்க, தமிழக பாஜக வெளியிட்ட இந்த கவுண்டர் கோபால், அதுதான் பேசிட்டே இருந்தா எப்படி, யார் பெரிய ஆளுன்னு காட்டுங்க குமாரமங்கலம் அப்படிங்கிற மாதிரி யாரோ ஒருத்தர் அட்டாக் பண்ணிருக்காங்க. கவுண்டர் கோபால், தமிழகத்துக்கு எல்லா வகையிலும் துரோகம் இழைத்தது காங்கிரஸ், வைகோ அப்படி சொல்கிறாரு. வைகோ ஒரு சந்தர்ப்பவாதி, மோகன் குமாரமங்கலம். ஓ, மோகன் குமாரமங்கலம் அப்படிங்கிறவர் காங்கிரஸை சேர்ந்தவர் போல. அதுக்கு இந்த கவுண்டர் கோபால் என்ன சொல்கிறாரு, பேசிக்கிட்டே இருந்தா எப்படிங்க, யாரு பெரிய ஆளுன்னு அடிச்சு காட்டுங்கன்னு சொல்லியிருக்காரு. நம்முடைய வைகோ அவர்கள் கிட்ட இந்த ஏஎன்ஐ பாத்தீங்கன்னா இந்த கச்சத்தீவு விவகாரம் குறித்து கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ வைகோ அவர்கள் ஒரு உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு. இதுக்கு பின்னாடி எல்லாம் இருக்கிறது காங்கிரஸ் தான், காங்கிரஸ் தான் துரோகம் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி வைகோ சொல்லியிருந்தாரு. அதுக்காக தான் காங்கிரஸை சேர்ந்த மோகன் குமாரமங்கலம் அவர்கள் வைகோ ஒரு சந்தர்ப்பவாதி, அந்த ஆள் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி யூஸ் சொல்கிறாரு. சரி, அது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சண்டை, அவங்க வீட்டுக்குள்ள நடக்கக்கூடிய சண்டை, அதை பத்தி நமக்கு கவலை கிடையாது. நீங்க அடுத்தது பாருங்க, இபிஎஸ் பிரதமராக வாய்ப்புண்டு. ஆஹ் பிரதமர் ஆயிடலாம். சிறு கட்சிகள் சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைத்தால் இபிஎஸ் பிரதமராக வாய்ப்புண்டு. தேர்தலில் போட்டியிடாமல் பிரதமரான பின் மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்கலாம். பாஜக கூட்டணியில் வெற்றி வாய்ப்பில்லை என தெரிந்தே போட்டியிடுகிறார்கள். அதிமுக எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா. இவங்க வந்து பேரலல் யூனிவர்ஸ்ல வாழ்றாங்க போல இருக்குது. திரு இபிஎஸ் அவர்கள் பிரதமர் மட்டும் இல்லைங்க, அமெரிக்காவுடைய ஜனாதிபதியை கூட ஆகலாம். நீங்க அதுக்கு ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களால முடியும். சின்ன சின்ன நாடுகள் இவங்கள கூடலாம் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த டேபிள் கீழெல்லாம் போயிட்டு பர்ஃபிலா தேடினீங்கன்னா கண்டிப்பா நீங்க அமெரிக்காவுடைய ஜனாதிபதியே ஆகலாம். கூடிய சீக்கிரம் ஆயிடலாம். தயவுசெய்து அதையும் பண்ணி பாருங்க. இவங்களாம் எங்கிருந்து வராங்கன்னு தெரியலைங்க. ஸோ அதான் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.